வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன செஞ்சு சாப்பிட போகிறோம்டா, உருளைக்கிழங்கு கட்லெட் தாங்க செஞ்சு சாப்பிட போகிறோம். எப்படி செஞ்சு நாங்கள் சாப்பிட போகிறோம்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் 4 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். அப்புறம் மல்லித்தழை, இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 முட்டை, வெங்காயம், அப்புறம் நம்ம ரஸ்க்கு, அப்புறம் கறி மசாலா பொடி, வத்தத்தூள், மிளகாய். இது தாங்க. இதை தான் வச்சு நம்ம இன்றைக்கி சிம்பிளான முறையில் அப்படியே கட்லெட் சமைச்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு வந்து நல்லா கழுவிட்டு மறுபடி தண்ணியை ஊற்றி அடுப்பில் அவிய போட்டுருவோங்க. நல்லா உருளைக்கிழங்கு மசைகிற அளவுக்கு வேகணும். இப்போ அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சு ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். நல்லா வேகட்டும் உருளைக்கிழங்கு. நம்ம அதுக்குள்ளேயே மற்றதை ஃபுல்லாக வேலை பார்ப்போம். இப்போ அப்படியே அவிய போட்டுருவோம், அவியட்டும். இப்போ ரசுக்கை முணுக்கி எடுத்துக்கிருவோம். அம்மியில் இஞ்சி பூண்டையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ நம்ம கட்லெட்டுக்கு தேவையான ரசுக்கை நம்ம அம்மியில் அப்படியே பவுடராக முணுக்கி எடுத்துக்கிருவோம். ரொம்ப மாவு மாதிரி முணுக்க வேண்டாம், ஒன்று ரெண்டாக சொர சொரப்பாக இருந்தால் போதும். இப்படி ஒவ்வொரு ரஸ்கையும் நம்ம ஒவ்வொன்றா அப்படியே முணுக்கி எடுத்துக்கிருவோம். இப்போ இஞ்சி பூண்டையும் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. உருளைக்கிழங்கு அவியட்டும். அடுத்தது நம்ம வெங்காயத்தை நறுக்கி எடுத்துக்கிருவோம் பொடுசு பொடுசாக. இப்போ உருளைக்கிழங்கு வெந்திருக்கும். இப்போ லைட்டாக கத்தி வச்சு குத்தி வைப்போங்க. கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம இறக்கி அப்படியே ஆற விடுவோம். ஆறுனதுக்கப்புறம் உரிச்சு எடுத்துட்டு நல்லா பிணைஞ்சிடணுங்க. நம்ம வெங்காயத்தெல்லாம் இப்போ பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ மல்லித்தழையை நம்ம பொடுசு பொடுசாக நறுக்கிக்கிருவோங்க. நறுக்கிக்கிருவோம்.
இப்போ உருளைக்கிழங்கு நம்ம உரிச்சுக்கிருவோம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். கொஞ்சம் சூடாக தாங்க இருக்குது, கொஞ்சம் சூடு ஆறட்டும். பாருங்க, அவிச்சிட்டோம்டா தோல் உரிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். சூடாக இருக்குங்க, கொஞ்சம் சூடு ஆறட்டும். அப்படியே ஒன்று ஒன்றா உரித்து நம்ம வெட்டி விட்டுக்குருவோம். உருளைக்கிழங்கு ஃபுல்லாக நல்லா ஆறிட்டு பருப்பு கடையிறத வச்சோ இல்லை ஒரு கனத்த கரண்டியை வச்சோ நம்ம இப்படி பிணைஞ்சு விட்டுக்கிற வேண்டியதான். நான் சும்மா கையை வச்சே பிணைஞ்சு விட்றேன். இப்போ நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். வத்தத்தூள், கறி மசாலா தூள் சேர்த்துக்கிருவோம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயம் மல்லித்தழை சேர்த்துக்கிருவோம். ஆமாம், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டோம். இஞ்சி பூண்டுலாம் வெங்காயத்தோடையே இருக்குது, அப்படியே பிணைஞ்சு விட்ருவோம். அப்போ தாங்க வாசத்துக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் வந்து ஒரு உருண்டை உருண்டையாக பிடிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம அப்படியே மெதுவாக, ரொம்ப தக்க மாதிரி வைக்கக்கூடாது, இப்படி ரொம்ப கட்டியாக தான் இருக்கணும். இப்படி எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிருவோங்க. இந்த மாதிரியே நம்ம ஒவ்வொன்றா அப்படியே மெது மெதுவாக அப்படியே வச்சுருவோங்க. பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நம்ம அழகாக தெரியும். உருளைக்கிழங்கு கட்லெட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த உருட்டி எத்தனை வருதுன்னு பார்ப்போம். 4 உருளைக்கிழங்குக்கு. வாழையில இருக்குன்னு வாழையில எண்ணெயை தடவிட்டு அதில் வச்சு தட்டி தட்டி எடுத்து. நீங்கள் நல்லா ஒரு சின்ன வாழை எடுத்துகிட்டு அதில் எண்ணெயை தடவிட்டு கூட நீங்கள், நான் எண்ணெய் தடவாமல் சும்மா கையில் தான் வச்சு தட்டை மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் கட்லெட்டை. நம்மளுக்கு 4 உருளைக்கிழங்குல 14 இது கிடச்சிருக்குது கட்லெட் நம்மளுக்கு. இப்போ நல்லா எண்ணெயை சுட வச்சு ஒவ்வொன்றா அப்படியே மெதுவாக பிரட்டி உருட்டி எடுத்துருவோம். இப்போ பார்த்துக்கோங்க, நான் 2 முட்டை எடுத்துக்கிட்டேன். முட்டையை நல்லா அடித்து விட்டுக்குருவோம். இப்போ நம்ம ஒவ்வொரு கட்லெட்டாக அப்படியே எடுப்போம். அப்படி லைட்டாகவே போதுங்க. அப்படியே ஒவ்வொரு கட்லெட் எடுத்து நம்ம அப்படியே முட்டையில் லைட்டாக முக்கி முக்கி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு உடையாமலே வரணுங்க.
முட்டையில் முக்கி எடுத்துட்டு அப்புறம் நம்ம முணுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் அம்மியிலையே ரஸ்க்கு, அந்த ரஸ்கில் அப்படியே லைட்டாக பட்டும் படாமலையும் அப்படியே மெதுவாக தொட்டு தொட்டு எடுத்துடணுங்க. இப்போ எண்ணெயை ஊற்றி நல்லா அடுப்பில் சுட போட்டுக்கிடுவோம். சூடேறிட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து மெதுவாக எண்ணெயில் சேர்த்துருவோம். ரொம்ப சீர் தீயாக போடக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் சூடு பிடிக்கிற மாதிரி தீயை போட்டுக்கிட்டு நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே போட்டுருவோங்க. போட்ட உடனே பெரட்டக்கூடாது, கொஞ்சம் நேரம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பெரட்டி எடுத்துக்கிருவோங்க. மெதுவாக ஒன்று ஒன்றையும் அப்படி மெதுவாக பூ மாதிரி நம்ம அப்படியே ஒன்று ஒன்றையும் பெரட்டி விடுவோங்க. இப்படி தாங்க மெதுவாக எண்ணெயில் அப்படி பெரட்டி விடணும். போய் இருக்கணும். இந்த டேச்சுக்கு வரும்போது நம்ம எடுத்துக்கிடுவோம். ஒவ்வொன்றா எடுக்கணுங்க மெதுவாக. இப்போ அடுத்ததை நம்ம அப்படியே நாலு நாளாக போட்டு இருக்கிறத ஃபுல்லாக அப்படியே எடுத்துருவோங்க எண்ணெயில். இரு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் தாங்க எடுக்கணும். பிரட்டும் போது வந்து எண்ணெயில் பார்த்து தான் பிரட்டணும். இப்போ எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு போட்டு முன்னையும் பின்னையும் பிரட்டி பிரட்டி எடுத்தாச்சு. நல்ல ஒரு வாசங்க, நல்ல ஒரு மணம் இருக்குது. இப்போ கட்லெட்டு 2 பீஸை எடுத்து நான் நல்லா சாஸை ஊற்றி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்கிறேன். பிச்சு வாயில் வைக்கும்போதே எச்சி ஊறுதுங்க, அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குதுங்க.
சரியான டேஸ்ட்டுங்க. இந்த கட்லெட்டை பிச்சு சாஸோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சரியான ருசிங்க உருளைக்கிழங்கு கட்லெட்டு. அந்த நம்ம தக்காளி சாஸோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல்னு தான் சொல்லலாம். நீங்களும் இதே மாதிரி உருளைக்கிழங்கு கட்லெட் செஞ்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.